இந்த உலகத்தில் பெரிய பெரிய விஷயங்கள்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த நொடி, இந்த நொடிகள் தான் பல நிமிடங்களை ஏற்படுத்தும். இந்த நிமிடங்கள் தான் பல நாட்களை உருவாக்கும். இந்த நாட்கள் தான் பல வருடங்களாக மாறி உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும். இவ்வளோ வேல்யூபிளான இந்த ஒரு நிமிஷத்தை உங்களால் எப்படி வேல்யூபிளாக இன்வெஸ்ட் பண்ண முடியும்? அதுக்கு இருக்கிற ஒரே வழி படிக்கணும், கற்றுக்கணும். இங்கே படிப்புன்னு நான் சொல்ல வர்றது உங்கள் எக்ஸாமில் கிரேட் வாங்குறதுக்காகவோ மார்க் வாங்குறதுக்காகவோ உங்கள் காலேஜ்லேயோ உங்கள் ஸ்கூல்லையோ நான் தான் பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக நீங்கள் படிக்கிற படிப்பு இல்லை. இங்கே படிப்புங்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, ஒரு விஷயம் எப்படி இயங்குதுங்கிறத நீங்கள் ஆழமாக கற்றுக்கிறது. இன்னொன்று, நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த ஒரு விஷயத்த உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு புரியிற மாதிரி புரிய வைக்கிறது. இங்கே தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பு பண்ணுறாங்க. நான் நல்லா படிக்கிறேன், அந்த விஷயம் எனக்கு நல்லா புரியுது, ஆனாலுமே எக்ஸாமில் எனக்கு நல்ல மார்க் வர மாட்டேங்குது. ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு மட்டும் புரிஞ்சா போதாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் புரியிற மாதிரி புரிய வச்சா மட்டும்தான் அங்கே உங்க படிப்புங்கிறது அங்கீகரிக்கப்படும். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு படம் பார்க்குறீங்கன்னு வச்சுப்போம். அந்த படத்துல காமெடி சீன், கிளைமேக்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே படத்தை உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க புரிய வைக்கணும் அப்படின்னா நீங்க அவனுக்கு புரியிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும். எப்படி அவனுக்கு புரியிற மாதிரி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ இதே தான் இங்கேயுமே. நம்ம மூளையா இருந்தாலும் சரி, இல்லை இன்ஜினா இருந்தாலும் சரி, அது எப்படி இயங்குதுங்கிறத சொல்ல தெரிஞ்சா மட்டும்தான் உங்களோட படிப்பு பூர்த்தி ஆகுது. இங்க ஐன்ஸ்டீன்ல இருந்து எலான் மஸ்க் வர அவங்க கண்டுபிடிச்ச படைப்புகளை மற்றவங்களுக்கு இப்படிதான் இயங்குது அப்படின்னு புரிய வைக்க தெரியல அப்படின்னா அவங்களோட படிப்பு இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்காது. ஸோ நீங்க என்னைக்கு இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க படிச்சா மட்டும் போதாது, நீங்க படிச்ச விஷயத்த மற்றவனுக்கு புரியுற மாதிரி புரிய வைக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் இந்த உலகம் உங்களை அங்கீகரிக்கும். இந்த படிப்புங்கிற ஒரு விஷயம்தான் நீங்க யாருங்கிறத இந்த உலகத்துக்கு தெரிய வைக்கும். இந்த படிப்புங்கிற ஒரு விஷயம்தான் உங்க எதிர்காலத்தை மாத்தி அமைக்கும். இப்படி இந்த உலகத்தையே மாத்தி அமைக்கிற இந்த படிப்பை எனக்கு பிசிக்ஸ் வரல, மேக்ஸ் வரல, கெமிஸ்ட்ரி வரல அப்படின்னு சின்ன சின்ன காரணங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணாம விட்டுறாதீங்க. ஏன்னா studying is not an action, it's a process which include all your action. அதாவது படிப்புங்கிறது ஒரு செயல் இல்லை, நீங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பலனை எதிர்பார்க்கறதுக்கு. இது ஒரு செயல்பாடு. இங்க நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களும் அடங்கும். அந்த சின்ன சின்ன செயல்களை பொறுத்து தான் உங்க பலனும் வருங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. நீங்க படிச்சு பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னா இந்த வருஷம் என்ன படிக்கலாம், அடுத்த வருஷம் என்ன படிக்கலாம் அப்படின்னு பெரிய பெரிய பிளான்லாம் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இந்த நிமிஷம், இந்த நொடி எந்த விஷயத்த உங்களால படிக்கலாம், அப்படி படித்த விஷயத்த எப்படி மற்றவங்க கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி படிங்க. நிச்சயமா வெற்றிங்கிறது உங்களுக்கு தான், உங்களுக்கு மட்டும்தான்.